அடுத்து செம்பருத்தி பூ. இன்னைக்குதான் பூக்கெல்லாம், நேத்து கூட பூத்திருந்தது. மொட்டு வச்சிருக்கான்னு தெரியல, மொட்டை வைக்கல.
இந்த இருக்கு முட்டை.
இதான்
கொஞ்சம் நல்லா அது வந்து பெருசாயிரும்,
நாளை கழிச்சுக்கு நாளை கழிச்சு பூக்கலாம், நல்லா இருக்கும். பெரிய
விரிஞ்சிரும். பூக்காது இது, இனிமேல் பூக்காது.
நான் புடுங்கிட்டேன். டீ போட போறீங்களா?
ஆஹா, இதையும் சாப்பிடலாம், டேஸ்டா இருக்கும்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
இதெல்லாம் உடம்புக்கு நல்லது.
நாங்க வந்து மேன் விசஸ் வேர்ல்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் யாரும்
வாய்ப்பில்லை ராஜா.
யாருமே சாப்பிட மாட்டாங்க, நம்ம சாப்பிடுவோம். இந்த இடத்த ஃபுல்லும் க்ளீன் பண்ணிடலாமாடி?
பண்ணிடலாம்.
கிளாப் பண்ணுங்க. விடு விடு, நான் மம்முட்டி. ஃபர்ஸ்ட் மரக்கண்ணு நட்டாச்சு.
நட்டாச்சு. அடுத்து ஏதாவது காய்க்குது பழுக்குது அந்த மாதிரி வைக்கணும்.
காய்ச்சா அது பழுக்க தான் செய்யும்.